ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் UPS குறித்து சனிக்கிழமை 24ஆம் தேதி பேசி மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஓய்வூதியம் இது தொடர்பான விஷயங்கள் தொடர்பாக டாக்டர் சோமநாதன் தலைமையில் ஒரு குழுவை பிரதமர் மோடி அமைத்திருந்தார் என்றார். நாடு முழுவதும் உள்ள தொழிலாளர்கள் அமைப்புகளுடன் பேசி உலகின் பிற நாடுகளில் உள்ள திட்டங்களை புரிந்து கொண்ட பிறகு இக்குழு ஒருங்கிணைத்த ஓய்வூதிய திட்டத்தை பரிந்துரைத்தது. அது அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்கின்றார். ஆனால் பல தொழிற்சங்க தலைவர்கள் அவரது கூற்று பொய் என்று கூறுகின்றனர். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக தங்களுடன் அரசு எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை என்கின்றனர். பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கான தேசிய இயக்கத்தின் தேசிய தலைவர் விஜயகுமார் பந்து குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். கமிட்டியின் பரிந்துரை எப்போது சமர்ப்பிக்கப்பட்டது, எப்போது விவாதிக்கப்பட்டது என்பது யாருக்குமே தெரியாது. குழுவின் அறிக்கை.